இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை உண்மையே விடுதலை அளிக்கும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஆறு முடிய. உண்மையா அது என்ன என்ற கேள்விக்கான பதிலாக இன்றைய நற்செய்தி வாசகம் அமைகிறது. நான் உண்மையானவனாய் வாழ்வதற்காக இந்த உலகம் எனக்கு அபராதம் போடுகிறது. பரவாயில்லை. பொய்மையின் தோள்களில் பயணிப்பதை விட உண்மையின் கால்களை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருப்பது கூட சிறந்ததுதான். சிந்திக்க தூண்டும் கவிஞர் மு மேத்தாவின் கவிதை வரிகள் இவை. உண்மைகளை உணர்ந்து அவற்றை பகிரும் மனிதர்கள் சராசரி மனிதர்கள் அல்ல. அவர்கள் கூட்டத்தோடு சேர்ந்து முழக்கமிடுபவர்களும் அல்ல. மாறாக தனித்து நின்று இறையாட்சியின் உண்மைகளை அச்சமின்றி முழங்குபவர்கள். பொய்மைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து உண்மை எடுத்துரைப்போம். தீமையை துணிச்சலுடன் சுட்டிக்காட்டுவோம். இதுவே விடுதலை பணி. இந்திய நாட்டில் ஒருவர் ஒருவரை மதித்து ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வளர வேண்டும் என்றும், இந்த மதிப்பின் வெளிப்பாடாக நீதி, அமைதி, ஒற்றுமை போன்ற பண்புகள் அனைவரின் உள்ளத்தையும் நிறைக்க வேண்டும் என்றும் இறைவனை மன்றாடுவோம். அன்பார்ந்தவர்களே, இன்று குடியரசு நாள் நினைவு கூர்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் புதிய அரசியல் அமைப்பு சட்டங்களுடன் இந்தியா தன்னை ஒரு குடியரசு நாடாக அறிவித்தது. உலகிலேயே மிக பெரிய ஜனநாயக நாடு, குடியாட்சி தத்துவத்தை செயல்படுத்தும் நாடு என்ற பெருமை நம் இந்திய நாட்டுக்கே உண்டு. ஜனநாயகம் என்பது மக்களால் மக்களுக்காக மக்களின் ஆட்சி அமைப்பு என்று பொருள்படும். உலக வரலாற்றில் மன்னராட்சி, சர்வாதிகார ஆட்சி, மக்களாட்சி என்று பல்வேறு விதமாக ஆட்சிகள் காணப்பட்டன. இப்பல்வேறு ஆட்சி முறைகளில் மக்களாட்சி முறையே இதுவரை நாம் கண்டுள்ள ஆட்சி முறைகளில் சிறந்ததாக காணப்படுகிறது. குடியரசின் சிறப்பு அம்சம் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சியை மாற்றக்கூடிய வாய்ப்பாகும்.
ஆட்சியாளர்களின் கொள்கைகளையும் திட்டங்களையும் செயல்பாட்டு முறைகளையும் ஆய்வுக்குட்படுத்தி புதிய ஆட்சியாளர்களை ஒவ்வொரு முறையும் நியமிக்கும் உரிமையும் கடமையும் மக்களுக்கு உண்டு. இந்தியா பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய காரியங்கள் பல உள்ளன. அறிவியல், தொழில்நுட்பம், அணுசக்தி என்று தன்னை எல்லா அறிவியல் துறைகளிலும் வளர்த்து கொண்டு பொருளாதாரத்தில் தன்னை நிலைப்படுத்தி கொண்டு குடியரசு அரசியல் கட்டமைப்பை பாதுகாத்து உலக நாடுகளுக்கு ஓர் எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. ஏறத்தாழ முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் அந்நிய ஆட்சியில் கட்டுண்டு கிடந்த நாடு ஜனநாயகத்திற்கும் குடியாட்சி தத்துவத்திற்கும் ஓர் எடுத்துக்காட்டாக திகழ்கின்றது என்றால் அது எத்துணை பெருமை கொள்ள வேண்டிய செய்தி. அன்பார்ந்தவர்களே, முடியாட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து குடியாட்சி குடியேறிய தினம், அடிமை நிலை அழித்து விடுதலை கிடைத்த விடியல் தினம், பலர் மடிந்தாலும் உரிமைகள் மலர்ந்த தினம். இத்தினத்தை நேர்மறையாக அணுகின்ற பொழுது தியாகம் செய்த முன்னோர்களை முன் உதாரணமாய் முன்னிறுத்தி பாடம் கற்பிக்கும் போது பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஜனநாயகத்தின் தாய் என்று இந்த உலகமே போற்றும் இந்திய நாடு குடியரசாக அறிவிக்கப்பட்ட தினமே குடியரசு தினமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் ராஜகோபாலாச்சாரி இந்தியாவை ஜனநாயக குடியரசாக அறிவித்தார். இந்திய குடியரசின் முதல் குடியரசுத் தலைவராக ராஜேந்திர பிரசாத் பதவியேற்றார். ஆங்கில ஆட்சியின் கீழ் ஆண்டாண்டு காலம் அடிமைப்பட்டு அடிபட்டு கிடந்த பாரத தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் பெற்றது. ஆனால் அது முழுமையானதாக அமையவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தனித்த இறையாண்மை கொண்ட ஜனநாயக குடியரசு நாடாக மலர்ந்தது, விடிந்தது என்பதே உண்மை. மன்னராட்சி மடிந்து மக்களாட்சி நடைமுறைக்கு வந்த இந்த பொன்னான மறக்க முடியாத நாளையே இந்திய குடியரசு தினமாக தேசிய உணர்வோடு கொண்டாடப்பட்டு வருகிறது. நமது நாட்டின் ஒற்றுமை, ஒன்றிப்பு மற்றும் தேசபக்தியை வெளிப்படுத்த நோக்கிய நாடு முழுவதும் இத்தினம் குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவின் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை பிரதிபலிக்கும் விதமாக குடியரசு தின விழா விமரிசையாக கொண்டா கொண்டாடப்பட்டு வருகிறது என்றால் என்ன தந்தது குடியரசு தினம் என்பது புலனாகிறது. பல உரிமைகளை பெற்று தந்துள்ளது. நாட்டின் குடிமக்களாக நாம் பல உரிமைகளையும் தனித்துவமாக சலுகையையும் அனுபவிக்க முடியும். குறிப்பாக சமத்துவத்திற்கான உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, மத சுதந்திரத்துக்கான உரிமை, கலாச்சார மற்றும் கல்வி உரிமைகள் போன்ற பல உரிமைகள் மதிப்பிலும் மாண்பிலும் மலரச் செய்தது. குறிப்பாக பலரை நாட்டின் மிக உயர்ந்த அதிகாரிகளாக அமரச் செய்தது. எதிர்கால இந்தியா அடிமை தளத்தில் இருக்கக்கூடாது. இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்பதில் நாம் பெருமை கொள்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசமைப்பு சட்டம் அமுல்படுத்தப்பட்டு இந்திய ஜனநாயக நாடு என்று உறுதிப்படுத்தப்பட்டது. ஆனால் இன்று அதன் நிலை நிலைகுலைந்து நிர்கதியாக்கப்படுகிறது. மக்களை மறந்து தங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். சிறுபான்மை மக்களின் உரிமைகளையும் சலுகைகளையும் பறிக்கிறார்கள். பன்முகத்தன்மையை சிதைக்கிறார்கள். தனித்துவமான கலாச்சார பண்பாடுகளை புதைத்துவிட்டு புழுத்து போன வரலாற்றில் இடம்பெறாத கலாச்சாரத்தை கட்டி காக்கிறார்கள். நாம் மௌனிகளாக இருந்தோமென்றால் நம்மை அழித்து விடுவார்கள். எனவே நாம் புறப்படுவோம் புயலாக, எழுவோம் எரிமலையாக, இழந்ததை மீட்போம், இருப்பதை காப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நாட்டுக்காக தியாகம் செய்த நல்லவர்களை நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேனா? நாட்டிலே தீமைகள் மறைய நான் பொறுப்போடு செயல்பட முன் வருகின்றேனா? நாட்டின் வளர்ச்சிக்காக உழைத்திடும் நல்லுள்ளங்களை ஊக்கப்படுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நாட்டுக்காக தியாகம் செய்த நல்லவர்களை நன்றியோடு நினைவு கூறவும், நாட்டிலே தீமைகள் மறைய நாங்கள் பொறுப்போடு செயல்படவும், நாட்டின் வளர்ச்சிக்காக உழைத்திடவும் வரந்தாரும். ஆமீன்.